சர்வவசியம் உண்டாக்கும் அஷ்டகந்தம். அஷ்டகந்தம் என்றால் எட்டு வித வாசனைப் பொருட்கள் ஒன்றாக கலந்திருப்பதாகும். புனுகு, கஸ்தூரி, கோரோசனை, குங்குமப்பூ, அத்தர், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, அரகஜா போன்ற எட்டு விதமான வாசனைப் பொருட்கள் கலந்து இருப்பதே அஷ்டகந்தம். முற்பிறவிகளில் செய்த பஞ்சமகா பாவங்களையும் அதனால் உண்டாகும் அதிர்ஷ்டமின்மையையும் தரித்திரத்தையும் துன்பங்களையும் அழித்து தேவதா வாசத்தை உண்டாக்கி வாழ்வில் செல்வச் செழிப்பினை உண்டாக்குவது அஷ்டகந்தம். இதனுடன் ஜனவசியத்திற்காக நாக செந்தூரத்தை சேர்த்தால் ஜனவசியம் உண்டாகி தொழில் மற்றும் வியாபார லாபங்கள் உண்டாகிறது. அஷ்டகந்தம் என்பது மங்கள பூச்சிகளில் முதன்மையானது என்கிறது அகத்தியர் சித்த சூத்திரம். தினமும் காலை மாலை சுத்த மனதோடு நெற்றியில் இட்டுக்கொண்டால் தேவதா வசியம் உண்டாகி அதனால் நம்மை பீடித்திருக்கும் தீயவைகள் விலகி அனைத்து வகையான நன்மைகளும் உண்டாகும். ஜனவசியம், வியாபார வசியம் மற்றும் லட்சுமி கடாட்சம் பெருகும்.